இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: கடவுளை தேடுவோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யோனாவின் இறைவாக்கு நினிவே மக்களிடையே மனம் திரும்புதலை உருவாக்கிய போது அந்த மக்கள் அவருடைய வாக்கின் உண்மை எந்தவித அடையாளத்தாலும் உறுதி செய்து கொள்ள முயலவில்லை. மாறாக தங்களுடைய தவறான வாழ்க்கை நெறி குறித்து வருந்தி மனம் திரும்பினார்கள். அதே போன்ற மனம் திரும்புதலையே கடவுள் இயேசுவின் காலத்தோடமும் எதிர்பார்த்தார். ஆனால் இயேசு யோனாவை விட மிக பெரியவர் என்றாலும் இயேசுவின் காலத்து சமய தலைவருக்கு மனம் திரும்ப விருப்பமில்லை. இது இயேசுவிடம் பெருத்த ஏமாற்ற உணர்வையும் கோபத்தையும் தூண்டியதில் வியப்பில்லை. யோனாவின் அடையாளத்தை மத்தேயு வேறு விதமாக புரிந்து கொள்கிறார். யோனா மீனின் வயிற்றுக்குள் மூன்று பகலும் மூன்று இரவும் இருந்தது போல நிலத்தினுள்ளே இருப்பார். இவ்வாறு இனி வரவிருக்கும் உயிர்த்தெழுதலை அடையாளம் என்று இயேசு சொன்னதாக புரிந்து கொள்கிறார். நினிவே பட்டணத்தாரும் சாலமோனின் ஞானத்தை கேட்க நெடுந்தொலை வந்த தென்னாட்டு அரசியும் இயேசுவின் தலைமுறையினரை கண்டனம் செய்வார்கள் என்று இயேசு கூறியதன் உட்பொருளையும் காண்பது நல்லது. கடவுள் எந்த அளவீட்டின்படி தீர்ப்பு செய்வார்? அவரவருக்கு தரப்படும் வாய்ப்புகளின் மதிப்பை கணித்து அதற்கேற்ப மக்கள் எந்த அளவுக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கின்றன என்பதை பொறுத்து தீர்ப்பு வழங்குவார். எவரிடம் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவர்களிடம் அதிகம் எதிர்பார்க்கப்படும் என்ற விதியின்படியே கடவுளுடைய தீர்ப்பு இருக்கும். எனவே கிறிஸ்தவரிடம் அதிகமாகவும் ஏனையோரிடம் குறைவாகவும் எதிர்பார்க்கப்படும். அன்பார்ந்தவர்களே, கடவுளை அடையாளங்கள் மூலமாக தேடக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்படுகிற சவுக்கடிதான் இன்றைய நற்செய்தி வாசகம். கடவுளை அனுபவத்தின் மூலமாக மட்டும் தான் நாம் உணர முடியும் என்பதை ஆணித்தரமாக எடுத்து காட்டுகிறது இன்றைய நற்செய்தியில் வரக்கூடிய மனிதர்களின் மனநிலை, யூதர்களின் மனநிலை. யூதர்கள் எப்போது அடையாளங்களையும் அருங்குறிகளையும் தேடக்கூடியவர்கள். கடவுளை உணர்ந்தாலும் அடையாளங்கள் வேண்டும் என்ற எண்ணத்தில் சிந்திக்கக்கூடியவர்கள். இந்த மனநிலை இறுதியில் தீர்ப்பிடப்படக்கூடிய அளவுக்கு தவறானது என்பதை இது நமக்கு எடுத்து காட்டுகிறது. அடையாளங்கள் மட்டும்தான் கடவுளை காட்டும் வழிகள் அல்ல. அதனையும் தாண்டி கடவுளை அனுபவிக்க, உணர நமக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கிறது. அடையாளங்களை கடந்து நாம் சிந்திக்க வேண்டும். இயேசு புதுமைகளையும் அற்புதங்களையும் மக்கள் மத்தியில் செய்தார். இது வெறுமனே அடையாளங்களுக்காக அல்ல, கடவுளின் அன்பையும் பராமரிப்பையும் உணர வேண்டும் என்பதற்காக. ஆனால் யூதர்கள் அந்த அடையாளங்கள் காட்டக்கூடிய அர்த்தங்களை உணராமல் வெறும் வேடிக்கை நிகழ்வாகவே பார்த்தார்கள். அதனால்தான் கண்டும் காணாதவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நாம் அவர்களைப் போல இருக்கக்கூடாது. கடவுளை தேடுவது தவறு கிடையாது, அது மனித இயல்பு. அந்த தேடல் அர்த்தமுள்ள தேடலாக இருக்க வேண்டும், ஆத்மார்த்தமான தேடலாக இருக்க வேண்டும். வெறும் வேடிக்கை தேடலாக இருக்கக்கூடாது. அதற்கான அருளை நாம் கடவுளிடம் கேட்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கடவுளை நான் எவ்வாறு தேடுகிறேன்? அனுபவத்தில் இறைவனை கண்டுகொள்கின்றேனா? நான் அடையாளங்களை தாண்டி சிந்திக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மை எவ்வாறு தேடுகிறோம்? எங்களது அனுபவத்தில் உம்மை கண்டுகொள்ளவும் அடையாளங்களை தாண்டி சிந்திக்கவும் வரம் தாரும். ஆமீன்.